வணக்கம். இன்றைய ராசி பலன்களில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் உற்சாகம் அதிகரிக்கும் நாளாக உள்ளது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூன்று, திசை கிழக்கு, நிறம் சிவப்பு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கன்னி ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் அண்ணாமலையார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிவாலயத்தில் பாலாபிஷேகம் செய்து வர நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் சொத்து, குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை தெற்கு, நிறம் பச்சை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னிராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடக ராசியும் விருச்சிக ராசியும். இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விநாயகர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கற்பூர தீபமேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய தொடர்புகளும் நட்புகளும் ஏற்பட்டு அதன் மூலம் நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. உங்களின் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து, திசை வடக்கு, நிறம் மஞ்சள். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மீன ராசியும் தனுசு ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல பலன்கள் நல்ல நே இன்றைய உங்களுக்கான நல்ல பலன்கள் தரும் நல்ல நேரம் பத்து நாற்பத்தைந்து முதல் பன்னிரண்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஐயப்பன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் சிறுவர்களுக்கு அன்னதானம் வழங்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
கடகராசி அன்பர்களே, இன்று சிறிய மன அழுத்தங்கள் ஏற்பட்டு பிறகு சரியாகும் நேரமாய் உள்ளது. குடும்பத்தில் நல்லிணக்கம் அதிகரிக்கும் நாள்தான். அதனால பெரிய அளவில் பாதிப்புகளோ தொந்தரவுகளோ இல்லை. அதிர்ஷ்ட எண் இரண்டு, திசை வடகிழக்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் ஒன்பது நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி பராசக்தியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில்களில் அர்ச்சனை செய்து வெள்ளை நிற மலர்களை சமர்ப்பிக்க நன்மை உண்டாகும் நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது சிம்மராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணவரவு சீராக இருக்கும் நாளாக அமைகிறது. அன்புக்குரியவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் நாளாக உள்ளது. பரிசுகளை பகிர்ந்து அன்பினை தெரிவிக்க உகந்த நாளாய் உள்ளது. இன்றைய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்பது, திசை கிழக்கு, நிறம் தங்க நிறம். இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் தனுசு ராசியும் மேஷ ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கும்பராசியும். இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் பெருமாள். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக. இன்றைய உங்களின் பரிகாரம் விஷ்ணுவுக்கு துளசி சமர்ப்பித்து வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உழைப்பிற்கேற்ற வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் பிசினஸ்ல நல்ல வளர்ச்சி உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண்ணாக ஐந்து, திசை மேற்கு, நிறம் பச்சை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களும் ரிஷப ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் தனுசு ராசியும்.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த இடங்களுக்கு அழைத்து செல்ல இன்று நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாய் உங்களுக்கு உள்ளது. மனதில் அமைதி நிலவும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, திசை தெற்கு, நிறம் நீலம். இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கும்ப ராசியும் மிதுன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் கடக ராசியும். இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், கோவிலில் தீபமேற்ற எண்ணெய் வழங்கவும் இன்றைய தினம் சுப நிகழ் சுப நாளாக அமையும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி என்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி என்பர்களே, இன்றைய தினம் வீட்டு சூழலில் சிறு சிறு சிக்கல்கள் இருந்தாலும் பொருளாதாரம் சீராகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் கடக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபராசியும் துலா ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து பதினைந்து வரை. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் சிவபெருமான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், சிவாலயத்தில் விளக்கேற்றி வழிபட நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது.
அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய யோசனைகள் வெற்றி பெறும் நாளாக உள்ளது. உங்களோட ஐடியாவுக்கெல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு நல்ல ஒத்துழைப்பும் ஊக்குவிப்பும் தரும் நாளாக இருக்கிறது. அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை வடக்கு, நிறம் மஞ்சள். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷ ராசியும் சிம்ம ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மீன ராசியும் கன்னி ராசியும். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து பதினைந்து முதல் பதினொன்று முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் குரு பகவான். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குருவிற்கு சேனைக்கிழங்கு நிவேதனம் செய்ய இன்றைய தினம் நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியா நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலைப்பளு இருந்தாலும் அங்கீகாரம் கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, நிறம் சாம்பல் நிறம். இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னி ராசியும் ரிஷப ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பராசியும் மேஷ ராசியும். இன்றைய நல்ல நேரம் மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு நாற்பத்தைந்து வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் கருப்பண்ணசாமி. நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கருப்பண்ணா சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கருப்பண்ணசாமி ஆலயத்தில் எலுமிச்சை கனி சமர்ப்பிக்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் கல்வி மற்றும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாக உள்ளது. இன்று நல்ல செய்திகள் தேடி வரும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, திசை வடமேற்கு, நிறம் நீல நிறம். இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாம் மற்றும் மிதுன ராசிக்காரர்கள். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷபம் மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கு.
இன்றைய உங்களின் நல்ல நேரம் காலை எட்டு நாற்பத்தைந்து முதல் பத்து மணி வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அனுமன் ஆலயத்தில் வெற்றிலை அர்ச்சனை செய்ய நன்மை உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று பயணங்கள் சாதகமாக அமையும். மனக்கவலைகள் அகலும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஏழு, திசை கிழக்கு, நிறம் வெள்ளை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ராகவேந்திரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ராகவேந்திராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஏழைகளுக்கு பால் வழங்க நன்மை உண்டாகும் நாளாக அமைகிறது. சரி, இன்று நம்ம பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தோம். அதே மாதிரி உங்க ஜாதகத்தோட முழு பலன் பார்க்கணும் இல்லைங்களா? அதற்காக சேட்ஸ் இல்லைன்னா கால்ஸில் வாங்க, உங்களுக்கான பலன்களை முழுமையாக சொல்கிறேன். மேலும் அவசரகதியில் ஜாதகம் பார்க்காம ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிடமாவது டைம் கொடுங்க. ஏன்னா அப்பதான் ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டே வர முடியும். சரிங்களா? மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதே மாதிரி நம்மளது சேனல்ஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்க தான் செய்றீங்க, ஆனால் Subscribe பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக்ஸோ கமெண்ட்ஸோ எதுவும் வர்றதில்லை. உங்களுக்கு தெரிய யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதை கொஞ்சம் செய்யுங்க, நம்ம சேனலுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். நன்றி, வணக்கம்.